மூணாவது மாசம் பதினஞ்சாம் தேதி ஜெயிலுக்கு போயிருந்தாப்ல இப்ப ஆறாவது மாசம் பதினஞ்சாம் தேதி வந்திருக்காப்ல பைத்து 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 பைத்த முப்பது ஒன்பது மாசம் முதலாளி மூணாவது மாசம் போனா நாலாவது மாசம் அஞ்சாவது மாசம் ஆறாவது மாசம் மூணு மாசம் தடாச்சு ஏடா உனக்கு மூணு வரைக்கும் என்ன தெரியாதடா நான் கணக்குல வீக்கு முதலாளி சரித்திரத்துல பின்னிரு வேக இந்தப்பா எங்களை பெத்த தாய் கூட இந்த அளவுக்கு கவனிக்கலவே அந்த ரேஞ்சுக்கு எங்களை நீங்க கவனிக்கிறீங்க என்ன அப்படி போறா நீங்க குட்டி அண்ணே நீங்க வெளியில இருந்தாலே எங்களுக்கு பகல நீங்க உள்ள போயிட்டா ஒரே கூட வழி இல்ல இந்த ஊர்ல எவன் எங்களை மதிக்கிறோம் தான் எங்கள் தெய்வம் எல்லாருமா சேர்ந்து என் காலில் விழுந்து என்ன தெய்வமாக்கி பிரேம் போட்டு மாட்டலாம்னு பாக்குறீங்களாடா நான் கோவத்துல இருக்கேன்டா எல்லாரையும் மீச்சிருவேன் செட்டப் பண்ண ஆளை வேற காணா யாரு யாரா

என்ன மாப்பிள்ள வயசு அக்கானுட்டு பாத்தாடி ஆசையே இல்ல பாட்டு தரேன் என்ன சில கிடைச்சிட்டு வரீங்க யாரும் கேட்டாலும் சொல்லாதீங்க நான் போட் ரூம்ல விழிச்சிருக்கேன்